Oneindia Tamil நேயர்களுக்கு வணக்கம். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் Kalaignar கருணாநிதி நினைவு நாளையொட்டி அவர் குறித்த நினைவுகளை பகிர்ந்து கொள்வதற்காக அவரோடு அதிகம் இணைந்து பயணித்த மூத்த பத்திரிகையாளர் கோவி.லெனின் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கலைஞர் கருணாநிதியுடன் வந்து நீங்க ரொம்ப நெருக்கமாக பயணிச்ச ஒரு ஆள், ஒரு பத்திரிகையாளராக அவரை எப்படி அணுகிருக்கீங்க, அந்த அனுபவங்களை பற்றி சொல்லுங்க.
கலைஞரை வந்து அவர் ஒரு துரோணாச்சாரியார், நான் ஒரு ஏகலைவன். அப்படி தான் எனக்கு முதல்ல பழக்கம். நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப நெருக்கமான பயணித்தவன் அப்படின்னு இல்லை, எப்படி அந்த பயணம் இருந்ததுன்னு மட்டும் சொல்கிறேன். சின்ன வயதிலேயே அவரோட எழுத்து எனக்கு வந்து ரொம்ப ஈர்க்கக்கூடியது. அதாவது அரைக்கால் சட்டை பருவம், டவுசர் போட்ட வயசுலேயே வந்து ஒரு முரசொலி 77 தேர்தலின் பொழுது நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அந்த வீட்டுக்கு பேப்பர்லாம் வரும். அப்பா வந்து புத்தக கடை நடத்தினார். அதனால் வீட்டுக்கு பேப்பர், பத்திரிகைகள் இதெல்லாம் இயல்பாகவே வரும். அதை படிக்கும்பொழுது கலைஞருடைய அந்த எழுத்துக்கள் வந்து ரொம்ப எழுத்து கூட்டி படிக்கிற காலம் தான், ஒன்றும் இவ்வளோ இதாக, ஆனால் தலைப்பு இதெல்லாம் இருக்கும். அப்புறம் ஒரு கொஞ்சம் வயசு போன பிறகு அதை படிக்கும் பொழுது அவர் சொல்கிற பதில்கள், அவர் காட்டுகின்ற ஓமைகள், இது எல்லாமே ஒரு இதாக இருக்கும். அது திருவாரூர் சொந்த ஊர், அவர் படித்த அதே பள்ளியில் தான் பின்னால் நான் படித்தேங்கும் பொழுது இயல்பாகவே அந்த இந்த இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டில் சொல்லணும்னா அந்த வைப் அப்படியே இருக்கும். அது எல்லாத்தையுமே அந்த கலைஞரோட அப்படிங்கிற பேச்சு இருக்கும். அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னா, அடிப்படையில் நான் வந்து ஒரு எம்ஜிஆர் திரைப்படங்களின் ரசிகன் தான். ஆனாலும் வந்து இந்த கலைஞருடைய எழுத்து அந்த இதெல்லாம் வந்து படிக்க படிக்க அந்த பத்திரிகைக்கான நடை அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. மற்ற எழுத்துக்கள், கலைஞருடைய படைப்புகள் அதெல்லாம் பின்னாடி அதோடைய தாக்கம் வேறேனா கூட, ஒரு முரசொலிங்கிற ஒரு பத்திரிகை, ஒரு சாதாரண, அது வந்து ஒரு கட்சி பத்திரிகை, சாதாரண நம்ம சொல்கிறத விட சாதாரண பொதுவான வாசகர்களை போய் சேர்வதை விட அது வந்து கட்சி தொண்டர்களுக்கு போகிற பத்திரிகை தான். ஆனால் அந்த ஒரு பத்திரிகை முழுமையான ஒரு செய்தி பத்திரிகை போல் அவருடைய பங்களிப்பு அதில் இருக்கும். அதுக்கு அவர் ஆசிரியராக இருந்திருக்காரு, நிறுவனராக இருந்திருக்காரு, அதை கவனிச்சுக்க கொள்ளக்கூடிய என்ன தான் ஒரு அரசியலில் முக்கியத்துவமாக வந்தாலும் தன்னுடைய மூத்த பிள்ளை அப்படின்னு சொல்லி அடிப்படையில் வந்து அவர் எல்லா துறையும் உரிமை கொண்டாடும். கலைஞரை திரைப்படத்துறையை கொண்டாடலாம், இலக்கியத்துறையில் கொண்டாடலாம், அல்லது புறக்கணிக்கலாம், ரெண்டுமே பண்ணலாம். இது வேணாலும் அரசியலில் எல்லாருமே எப்படி வேணாலும் அவங்க வச்சுக்கிட்டோம். ஆனால் எல்லாத்துலேயுமே அவர் பங்களிப்பு உண்டு. ஆனால் அடிப்படை வந்து அவர் யார் அப்படிங்கிறது ஒரு பத்திரிகையாளர் தான். அங்கேருந்து தான் அவர் வந்து அந்த முரசொலி அல்லது அதுக்கு முன்ன மாணவநேசன் அப்படி தான் தன்னை வெளிப்படுத்துகிறார். அப்படி நான் அதை படித்து தான் அவர் பண்ணுறேன். அது அந்த இயல்பு எனக்கு வந்துச்சு. அப்புறம் சென்னைக்கு பத்திரிகை துறைக்கு வந்த பிறகு அவருடைய மொத்தமாக அவருடைய கூட்டங்களுக்கு மற்ற இதெல்லாம் கவரேஜ் அப்படின்னு போகும்பொழுது, இன்டர்வியூ எடுக்கிற வாய்ப்புகள் இதெல்லாம் அமையும் பொழுது அவருடைய இன்னொரு பரிமாணம் நமக்கு தெரியுது. ஒரு கட்டத்தில் அவர்கிட்ட இருந்த சிறப்பான இது என்னென்னா, மற்றவர்களுடைய படைப்புகளை அவரை விமர்சிக்கிறவர்களாக இருந்தாலும் அந்த படைப்புகளை படிச்சுட்டு அவங்க தன்னுடைய மதிப்பீடை சொல்லக்கூடிய ஒரு தன்மை அவர்கிட்ட உண்டு. இப்படி தான் 2004 நான் ஒரு சின்ன ஒரு ஒரு புத்தாண்டுக்காக ஒரு சின்ன வெளியீடு ஒன்று, ஒரு கையடக்கம், அது கையடக்கம்னு கூட சொல்ல முடியாது, பாக்கெட்டில் வச்சுக்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு வெளியீடு கொடுத்து அதை படிச்சுட்டு அவர் முரசொலியில் வந்து உடன்பிறப்பு கடிதத்தில் ரொம்ப சிலாகித்து எழுதுறதுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி அதை ரொம்ப அது சின்ன விஷயம், அது ஒரு இப்படி புரட்டி புரட்டி பார்க்கணும். அவருக்கு அப்போ 80 வயது, 2004ன்னா அந்த வயதில் அவர் வந்து அந்த பொடி எழுத்துக்களை படித்து ரசித்து முரசொலியில் கிட்டத்தட்ட முக்கால் பக்கத்துக்கு அதை பற்றி எழுதுகிறார். யாரை பார்த்து நாம் வந்து இதெல்லாம் எழுதி பழகணுமோ அவர் வந்து இந்த எழுத்தை வந்து அவ்வளவு இது பண்ணிடலாம். அது வரைக்கும் எனக்கு வந்து அவரோட நேரடி பழக்கங்கிறது அப்படி கிடையாது. இது ஒரு பத்திரிகையாளனாக நான் வழக்கமாக பார்க்குறது தான், அது செய்திகள் சேகரிப்பு அப்படி தான் இருந்தது. இது வந்து ஒரு இதுனா அதன் பிறகு அவருடன் ஆன அந்த இதுங்கிறது தொடர்ச்சியாக பல கட்டங்களில் அதை வந்து நம்ம பண்ணும் பொழுது, நான் இல்லை, அவர் பத்திரிகையாளர் யாராக இருந்தாலும் சரி, எழுத்தாளர்கள் யாராக இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு மதிப்பு கொடுப்பார். அவர்கள் என்ன விரும்புவாங்க? முதல்ல வந்து ஒரு எழுத்தாளன் தனக்கான அங்கீகாரத்தை தான் விரும்புவான். அதை வந்து அவர் எப்பொழுதுமே கொடுப்பார். எவ்வளோ பெரிய தன்னை எதிர்த்து எழுதுபவர்களாக இருந்தாலும், தன்னை ஆதரித்து எழுதுபவர்களாக இருந்தாலும், அது மாதிரி பேச்சாளர்கள், இந்த இலக்கியம் சார்ந்தவர்கள், கலைத்துறை சார்ந்தவர்கள், இந்த படைப்பாளிகள் மீது அவருக்கு எப்பொழுதுமே ஒரு இது உண்டு. அதில் பத்திரிகையாளர் அப்படின்னா அது அவர் வந்து கடைசி வரைக்கும் ஒரு மூத்த பத்திரிகையாளராக இருந்தவர். அந்த வகையில் கலைஞருடைய அந்த பத்திரிகை துறை சார்ந்ததுன்னு எல்லா தரப்புலையும் இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் அவருடைய முரசொலியில் வந்து அவர் வந்து செய்திகள், தலைப்பு, அவருடைய பேச்சோ ஏதோ அவர் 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 கொடுக்குற தலைப்பாக அது அமையும். சில சமயம் அந்த தலைப்புகளை திருத்தம் செஞ்சு கொடுப்பார், நல்லா இதாக இருக்கணுன்ட்டு. சின்ன சின்ன பெட்டி செய்தி, தலைப்பு செய்தியும் அவர் தான் எழுதுவார். சில சமயம் பெட்டி செய்திகளையும் அவர் இது பண்ணி கொடுப்பார். நிறைய படைப்பாளிகளை அதில் எழுத வச்சுருக்காரு. பல கவிஞர்கள், பல படைப்பாளிகள், அதில் அடுத்தவங்களுக்கு ஊக்கம் தர்றது, இலக்கிய பக்கங்களை அதில் எழுதியிருக்காரு. எல்லாத்த விட அந்த உடன்பிறப்பு கடிதம்னு இருக்குல்ல, அது வந்து எப்படின்னா இது வரைக்கும் வேறு எந்த பத்திரிகையிலையும் நான் பார்க்காத ஒன்று வந்து கேள்வி பதில் இருக்கும். ஒரு கேள்வி ஒரு பதில், அதோட முடிஞ்சிடும். அது அவரும் பண்ணுவார். கரிகாலன் பதில்கள்னு கொடுத்துருக்காரு, அப்புறம் கலைஞர் பதில்கள்னு கொடுத்துருக்காரு. அதை கூட சொல்லுவாங்க, அவரே கேட்டுக்கிட்டு அவரே பதில் சொல்கிறாருப்பா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது சொல்ல வேண்டிய செய்தியை சொல்ல வேண்டிய உத்தியில் சொல்வது. அது மற்ற பத்திரிகைகளில் வர கேள்விகளுக்கு, வாசகர்கள் கேள்விகளுக்கு ஆசிரியர்கள் பதில் சொல்லுவாங்க. ஆனால் அதை தாண்டி கலைஞர் பண்ண அந்த கடிதம்னு இருக்குல்ல, உடன்பிறப்பு கடிதம், இந்த உடன்பிறப்புகள் தான் அவருடைய வாசகர்கள். அப்போ இன்றைக்கி மாதிரி வந்து செல்ஃபோன் கிடையாது, வாட்ஸ்அப் காலு, வீடியோ கால் பேசுகிற வாய்ப்பெல்லாம் கிடையாது. அப்போ அவங்களுக்கு எப்படி நீங்கள் செய்தியை சொல்லுவீங்க? அந்த உரையாடலை அவர் உடன்பிறப்பு கடிதமாக நடந்தார். அப்போ அவர் எழுதும் பொழுது அந்த எழுதி அதை அச்சாயி முரசொலியில் போணுச்சுன்னா அதை படிக்கக்கூடிய வாசகர்களான உடன்பிறப்புகள் வந்து அந்த நம்ம பழைய சினிமா படங்கள் வரும்ல, அந்த லெட்டரை படிக்கும் பொழுதே முகம் வர மாதிரி அந்த பாடி லாங்குவேஜோடு அதை வந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் அவங்க மனக்கண்ணில் இருக்கும். இவர் எழுதும் பொழுதும் அவங்க என்ன நினைப்பாங்க, இதுக்கு என்ன இது இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கேள்வி அவரே வைப்பார். நீ இப்போ நான் இதை சொல்லும் பொழுது உனக்கு தோன்றுகிறதல்லவா அப்படின்னு கேட்டுட்டு அதற்கான விடையும் சொல்லுவார். ஸோ ஒரு முழுமையான ஒரு உரையாடலாக இருந்தது. ஒரு ஆசிரியர், பத்திரிகை ஆசிரியருக்கும் வாசகர்களுக்குமான உரையாடலை நடத்திய ஒரே பத்திரிகையாளர் அவர்தான்.
ஒரு பத்திரிகையாளராக அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்புகளை நிறையா வந்து பார்த்துருப்பீங்க. அவர் பத்திரிகையாளர்களை அணுகும் போது அரசியல் தலைவராக இருந்து அணுகுவாரா, இல்லை ஒரு மூத்த பத்திரிகையாளராக இருந்து அணுகுவாரா?
அவர் முதலமைச்சராக இருந்து அணுகும் பொழுதும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்க அணுகும் பொழுதும் அரசியல் என்பது அவருடைய இரத்தத்திலேயே கலந்தது. அது எப்பொழுதுமே இருக்க தான் செய்யும். ஆனால் இதை என்னவா அவங்க எதிர்பார்க்குறாங்க, ஒரு பத்திரிகையாளர் என்னவா எதிர்பார்ப்பாங்க நம்மள்கிட்ட இந்த கேள்வியில், அவங்க அதுலேருந்து அவங்க எதிர்பார்க்கறது என்ன? இப்போ நம்மள்கிட்ட ஒரு சில சமயம் சில கேள்விகளில் தெளிவை எதிர்பார்ப்பாங்க. சில கேள்விகளுக்கு பதில் தெரிந்தே கேட்பது என்பது அவருடைய வார்த்தையிலிருந்து அது வெளிப்பட வேண்டும் அப்படின்னு கேட்குறதும் உண்டு. அதை அவர் புரிஞ்சுக்குவார், இது என்ன நோக்கத்தில் கேட்குறாங்க அப்படின்னு. அப்போ இது நம்ம வாயால் சொல்ல வச்சோம்னா, அது சொன்னோம்னா அது வந்து இவங்க வந்து ஒன்று இதை பாசிட்டிவ் ட்ரெண்ட் ஆக்கணும், இல்லை நெகட்டிவ் ட்ரெண்ட் ஆக்கணும். கலைஞரை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்டேருந்து ஒன்று எடுத்து அதை ஒரு பரபரப்பு செய்தியாக்குவது தான் பத்திரிகைகளுக்கு ஒரு இது. அது அவருக்கு தெரியும். அவர் வந்து மீடியாக்களின் டார்லிங் அவர். அதனால் அவங்க கேட்குறத அவர் சொல்லுவார். இப்போ ஒரு தடவை வந்து விடுதலை புலி தலைவர் பிரபாகரன் அவர்களை பற்றி அந்த கேள்வி வருது. அப்போ வந்து அவர் இப்போ இந்த 2009 போருக்கு பிறகு ஆமாம் வரும்பொழுது என்ன இருக்குது, அப்போ அந்த கேள்வியை அவங்க வைக்கிறாங்க.
டெசோ காலகட்டத்தில் மீண்டும் டெசோவா ஆரம்பிச்சோம்.
பிரபாகரன் இதை பற்றி, அவரோட அலைவை பற்றி கேட்குறாங்க.
உயிரோடு இருக்காரா?
அவர் ஒரே வார்த்தை, வீரர்கள் சாவதே இல்லைன்ட்டார், அவ்வளோதான். இது வந்து பத்திரிகையாளர் என்ன நோக்கத்தில் கேட்டாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். இதில் என்ன பதில் சொல்கிறதுன்னு அவருக்கு தெரியும். இந்த மாதிரியான ஒரு இருக்குல்ல, அது அவருடைய பெரிய ஷார்ப்னஸ் எப்பொழுதுமே. அப்புறம் வந்து அதில் ஒரு ஃப்ரெண்ட்லியாகவே இருக்கும். பெரும்பாலான பத்திரிகைகள் வந்து இருக்கும். அப்புறம் ரொம்ப அவங்க சொல்லிட்டு போகிறாங்கன்னா அதை நாகரிகமாக அவர் வந்து இது பண்ணுவார். இப்போ உதாரணத்துக்கு வந்து இந்த வீரப்பன், சந்தன கடத்தல் வீரப்பன் வந்து இந்த ராஜகுமார் கடத்தல் இந்த மாதிரி, அதுக்கப்புறம் கர்நாடக வனத்துறையினர் ஒரு 9 பேரை கடத்தினது, இந்த மாதிரி நிலையில் நக்கீரன் ஆசிரியர் வந்து அதுக்கு அரசு தூதுவராக, இரு மாநிலங்களினுடைய அரசு தூதுவராக போயிட்டு வந்துட்டு அது என்ன நடக்குது அந்த விஷயங்கள்லாம் சொன்னப்போ தமிழக முதல்வரும் கர்நாடக முதல்வரும் இணைந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாங்க எங்கள் சென்னை தலைமைச் செயலகத்தில். அப்போ ஒரு மதிய நேரம் கேள்விகள் போயிட்டே இருக்கு, அவங்க முடிச்சுட்டு வராங்க. முதலமைச்சர் வந்து கிளம்பி வீட்டுக்கு போகிற நேரம் சாப்பாட்டுக்கு. அதனால் இவங்க கேள்விகள்லாம் கேட்குறாங்க, நிறையா பேசிகிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒருத்தர் கேட்குறாரு, சார் இது கேட்டிங்களா, கர்நாடகாவில் இந்த காவிரியில் தண்ணி விடுறதை பற்றி கேட்டிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் நாகரிகத்தை கடைபிடித்தோம் அப்படின்னாரு அவர். எங்களுக்கு நாகரிகம், எங்கள் இருவருக்குமே நாகரிகத்தை கடைபிடிக்கின்ற பழக்கம் உண்டு அப்படிங்கிறார். ஏன்னா இப்போ இருக்கிற விஷயம் வந்து அந்த 9 உயிர்களோ அல்லது ராஜ்குமார் போன்றவங்களோட உயிர்களோ காப்பாற்றப்படணும் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற இந்த சுச்சுவேஷனுக்கான சந்திப்பு. இப்போ போய் ஒரு நெருக்கடியை கொடுக்கறது அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து அது ஒரு செய்தி, இந்த டிமாண்ட் வைக்க வேண்டியதானே, அவனுக்கு 9 உயிர் இருக்குல்லன்னு. ஆனால் கர்நாடகாவில் வாழக்கூட தமிழர்களையும் நினச்சி பார்த்து தான் அதை வந்து நம்ம பண்ணணும். ஏதாவது ஒன்று போனால், ஏன்னா வீரப்பன் தமிழர்களினுடைய அடையாளமாக இப்போவும் அது வந்து இது பண்ணுற நேரத்தில் அது எப்படியான சிக்கல்களை ஏற்படுத்தும் அப்படின்லாம் புரிஞ்சு அப்படி சொல்லி அதுக்கப்புறம் அப்படியே கேட்டுக்கிட்டே வராங்க. இவர் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, தெரியுமில்ல உங்களுக்கு, திரும்ப அந்த கேள்விகள் சுழலும், அது ஒரு மாதிரி இருக்கும். அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. மணி 1:45 ஆயிடுச்சு, அடுத்த கட்ட நடவடிக்கை சாப்பாடு தான் அப்படின்னாரு. இது வந்து அது இயல்பான ஒரு உண்மையும் அதான், எல்லாருக்குமே அது முடிஞ்சதுதான், அடுத்த கட்ட நடவடிக்கை சாப்பாடு தான். அவர் சொன்னதுன்னு பொய் கிடையாது, ஆனால் சொன்ன முறை இருக்குல்ல, இது அந்த அவ்வளோ நேரம் அந்த பரபரப்பும் இது இருந்த அந்த ப்ரெஸ் மீட்டே கலகலன்னு சிரிக்குது, அதோடு அது வந்து நிறைவடையுது. இது இவ்வளோ லைவாக போயிட்டு இருந்த ஒரு ப்ரெஸ் மீட், அது ஒளிபரப்பாகி கொண்டிருந்த ஒரு ப்ரெஸ் மீட். அப்படி வந்து அவர்கிட்ட வந்து அந்த சாதுரியமான பதில்களும் சரி, தெளிவான விவரங்களை சொல்வதிலும் சரி, அவர்கிட்ட வந்து அது எப்பொழுதுமே இருக்கும். பத்திரிகையாளர்களுக்கு அவர்கிட்ட அவர் இருந்தாலே அது வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஒரு தடவை மதுரைக்கு அவர் போகிறாரு, மண்டல மாநாடுன்னு நடக்குது. இப்போ வந்து வைகோ பிரிஞ்சு மதிமுக தொடங்கின நேரம், அதனால் இந்த மாநாடு கொஞ்சம் எழுச்சியாக இருந்தால் தான் திமுகவுக்கு அதோடைய, அதுவும் தென் மாவட்டம்ல, அதனால் ஒரு இதாக இருக்காங்க. இவர் போய் அங்கே இறங்குறப்ப பேப்பர் வருது, நியூஸ் பார்த்தா திமுகவில் இருந்த அப்போ இருந்த காளிமுத்து அதிமுகவுக்கு போயிட்டார்.
காளிமுத்து அதிமுக போயிட்டார்.
இது எல்லாருக்குமே இருக்கும். அதாவது கலைஞர் போய் அங்கே இறங்குறப்ப இப்போ பெரிய நியூஸாக என்ன இருக்கும்னா, காளிமுத்து அதிமுகவில் இணைந்தார் அப்படின்னு இருக்கும். உடனே கலைஞர்கிட்ட கேட்குறாங்க, காளிமுத்து அதிமுகவுக்கு போயிட்டார், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நீங்களாம் மதுரையை சேர்ந்த செய்தியாளர்கள், உங்களுக்கு தெரியாதல்ல, நரி பரியானது பரி நரியானதெல்லாம் இந்த மதுரையில் தான் அப்படின்னார். ஒரு பெரிய புராணத்தில் ஒரு இலக்கிய நயமாக இருக்கக்கூடியதை ஒரு தனக்கு எதிராக ஒரு செய்தி இன்றைக்கி காலையில் இருக்கணும்னு திட்டமிட்டு செய்யப்பட்டதை எவ்வளோ அவர் வந்து எதாக ஹேண்டில் பண்ணார் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு உதாரணம். இது மாதிரி நிறையா அவருடைய இதில் சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
கலைஞருடைய செய்தியாளர்கள் சந்திப்புல வந்து ரொம்ப முக்கியமானது அவர் 2001 அந்த கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறம் வெளியே வந்து அண்ணா அறிவாலயத்துல கொடுத்த செய்தியாளர் சந்திப்பு, அந்த பிரஸ் மீட்டை பத்தி சொல்லுங்க.
அது வந்து இருந்த ப்ரெஸ் மீட்லேயே வந்து அவர் ரொம்ப உணர்வு பூர்வமாக, உணர்ச்சி பூர்வமாக இருந்த ஒரு ப்ரெஸ் மீட்டு. ஏன்னா அந்த நள்ளிரவு கைது அது நடந்தது எல்லாருக்குமே தெரியும். அப்போ வந்து அவருடைய வயது நீங்கள் 2001 வந்து இருக்கும் பொழுது தான் அந்த மாதிரியான ஒரு இதில் வந்து அவரை கொண்டு நடத்தின முறை எல்லாமே இருந்துச்சு.
78
அந்த நேரத்துலையும் அவர் வந்து அவர் மேஜிஸ்ட்ரேட்டு அசோக்குமார் சொன்னது வந்து அவரை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போங்கன்னு, இவங்க எப்படியாவது இந்த ஜெயலலிதா மனசில் இடம் பிடிச்சிடணும் அப்படின்ட்டு இவங்க உடனே நேராக மத்திய சிறைக்கு கொண்டு போயிட்டாங்க. நம்ம இங்கே சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்தவன் அங்கே போனதும் அவர் உக்காந்துட்டார்.
சென்ட்ரல் பக்கத்துல
என்ன அங்கே தானே அழைச்சிட்டு போக சொன்னாங்க, நீ ஏன் இங்கே கொண்டு வந்த அப்படின்னு அவர் அங்கேயே அந்த லுங்கி தான் கட்டியிருப்பார், கையில் கட்டியிருப்பார், அதோடையே அங்கே உட்காந்து அப்போவும் தன்னுடைய ப்ரொட்டஸ்ட்டை காட்டின ஒரு போராளி அவர் அந்த இடத்துல. அப்போ அது மட்டும் இல்லை, அந்த மேஜிஸ்ட்ரேட்லேருந்து அவரை ரிமாண்ட் பண்ணி அழைச்சிட்டு வராங்க, ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்கன்னு அவர் சொல்கிறாரு. அழைச்சிட்டு வரும் பொழுது அப்போ நக்கீரனில் இணையாசிரியராக இருந்த காமராஜர் அங்கே வெளியில் வந்ததும் அவர்கிட்ட ஐயா ஏதாவது ஒன்று இந்த நேரம் எழுதி கொடுங்க அப்படிங்கிறாங்க. அவர்கிட்ட கொடுத்ததும் அந்த அந்த நேரத்தில் அப்படி இறங்கி வந்தவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, நள்ளிரவில் தூக்கிட்டு வந்திருக்காங்க, உயிர் போய் உயிர் பொழைச்ச மாதிரி இருக்குது, இவ்வளவு நடந்திருக்கு. அங்கே கொடுத்தது அங்கே தான் அவர் பத்திரிகையாளர், அங்கே தான் கலைஞர் எழுத்தார், அங்கே தான் கலைஞர் அவர் எழுதுகிறார், அநீதி வீழும் அறம் வெல்லும். எவ்வளவு கான்ஃபிடென்ட்டான அந்த வார்த்தைகள் அது அவருடைய கையெழுத்தில் அப்படியே எழுதி கொடுக்குறார். அதை அப்படியே நான் அங்கே பக்கத்தில் தான் நிற்கிறேன், எங்கள் இணையாசிரியர் என்கிட்ட கொடுத்து எடுத்துகிட்டு போங்க, உடனே நம்ம ஒரு ஸ்பெஷல் எடிஷன் பண்ணணும் இந்த அரெஸ்ட்டு இதெல்லாம் வச்சு அப்புறம் அதை எடுத்துகிட்டு போகிறேன்னு வச்சுங்களேன். ஸோ அப்படி வந்து அவருக்கு வந்து ஒரு எந்த நிலையிலும் அந்த ஒரு பத்திரிகையாளர் அப்படிங்கிறது இருக்கும், எழுத்துங்கிறது இருக்கும். அதனால தான் அந்த ப்ரெஸ் மீட்டை விட்டு வந்ததும் அவர் ரொம்ப தெளிவாக சொல்லுவார். அன்னைக்கு கூட நான் வந்து இரவு வந்து நான் ஒரு புத்தகம் படிச்சுட்டு இருந்தேன், தாகம் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில் என் மகள் கனிமொழி எழுதின ஒரு கவிதையை படிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு அதை கரெக்டாக சொல்லுவார். படிச்சுட்டு தான் நான் படுத்தேன், இது மாதிரி வந்து என்னை அரெஸ்ட் பண்ணாங்க, மிட் நைட்டில் வந்து அரெஸ்ட் பண்ணாங்கலாம் சொல்லிவிட்டு அவர் அதை எல்லாத்தையும் சொல்லுவார், எப்படி நடத்துனாங்க போனாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிகிட்டே வந்துட்டு தன் கையை பிடித்து இழுத்து முறுக்கி எடுத்து சென்றப்ப அவர் வேறு எதுவுமே சொல்லலை. தனக்கு உயிர் போயிடுமோ, தனக்கு வந்து இப்படி ஆகிடுமோ, என்னை மதிக்கலையே, நான் முதலமைச்சராக இருந்தவன் என்னை மதிக்கலை, இப்படி அப்படியெல்லாம் அவர் அந்த அதுக்குள்ளேயெல்லாம் பெருசாக போகல. சொன்னது எத்தனை எழுத்துக்களை எவ்வளவு எழுதிய கைகள் இது, இதை என்னால் தூக்க முடியல, இதுக்கு மேலே என்னால் உயர்த்த முடியலன்னப்ப உண்மையிலேயே அவர் கலங்கியது மட்டுமல்ல, அது அவருடைய எழுத்துக்களை படித்தவர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லோருமே, அங்கே நேரில் இருந்த பத்திரிகையாளர்கள், அதை வந்து டிவியில் பார்த்துக்கிட்டு இருந்தவங்க எல்லோரையுமே கலங்க வச்ச ஒரு இது. அதை தான் அவர் திரும்ப திரும்ப தன்னை, அதுதான் சொல்கிறேன், அவர் ஒரு படைப்பாளியாக, ஒரு பத்திரிகையாளராக, எழுத்தாளனாக தான் அவர் இருந்தார். அதை வச்சு அதுதான் உடைய அரசியலுக்கான மிகப்பெரிய ஆயுதமாக இருந்துச்சு. அப்போ அந்த ஆயுதத்தை அந்த ஏந்தக்கூடிய அந்த கையை வந்து முறிக்கிறாங்க, அதை வந்து இது பண்ணுறாங்க, என்னால் இதற்கு மேல் உயர்த்த முடியவில்லைன்னு அவர் கலங்கி தழுதழுத்த குரலில் சொன்னது இன்னமும் கேட்டுக்கிட்டு இருக்கு.
கலைஞருடைய மறைவுக்கு அப்புறம் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு நினைவு சின்னம் உருவாக்குறதுக்கு, அவருக்கு சிலை வைக்கிறதுக்கு அதீத முக்கியத்துவம் கொடுக்கிற மாதிரியான ஒரு விமர்சனம் இருக்கே.
ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அதீத முக்கியத்துவம்னா கொடுத்தா நல்லதுன்னு சொல்கிறேன், கொடுக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அடையாளங்களாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையே எடுத்துங்களேன், நம்முடைய தமிழின் சிறப்பை கொடுக்கக்கூடிய அல்லது தமிழின் உலக அடையாளமாக திகழக்கூடிய திருக்குறள், திருவள்ளுவர், அவருக்கான ஒரு வள்ளுவர் கோட்டத்தை உருவாக்குனவர் கலைஞர். இது ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய நம்முடைய வரலாற்றின் ஒரு வெளிப்பாடாக இருந்தது. சரி, இன்றைய காலத்துக்கு நாம் எப்படி இருக்கோம் அப்படிங்கிறதுக்கான டைடல் பார்க்கை உருவாக்குனவரும் அவர் தான். நீங்கள் அண்ணா நூற்றாண்டு நூலகம் எதை எடுத்துங்க, இந்த 50 ஆண்டுகள் ஆயிடுச்சு, எல்லாம் ஜெமினி பிரிட்ஜுன்ட்டு இருக்காங்க, அண்ணா மேம்பாலம், அந்த அண்ணா மேம்பாலமாக இருக்கட்டும், இப்போ 50 ஆண்டுகள் இப்போவும் நீங்கள் அது இல்லைன்னா டிராஃபிக் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். அப்போ 50 ஆண்டுகளுக்கு முன்பு 50 ஆண்டுகள் கழித்தும் சென்னை நகரம் தன்னுடைய போக்குவரத்தை தாங்கக்கூடிய வகையிலான ஒரு தொலைநோக்கு பார்வையோட ஒரு இது, அந்த கிண்டி கத்திப்பாரா பட்டர்ஃப்ளை பிரிட்ஜாக இருக்கட்டும், என்ன அடையாளமாக இருக்கட்டும், மெட்ரோ ரயில், நீங்கள் பழமைக்கு பழமை புதுமைக்கு புதுமைங்கிற மாதிரி அங்கே கன்னியாகுமரியில் தமிழ்நாட்டின் எல்லையில், தமிழ்நாட்டுக்கு எல்லை மட்டும் இல்லை, அது இந்தியாவுக்கே எல்லை, அது அங்கே எல்லையின் அடையாளம் என்ன? வள்ளுவர் சிலை, 133 அடி உயர வள்ளுவர் சிலை. அது மாதிரி அவர் எல்லாருக்கும் அரசியலில் நேரெதிர் துருவங்களாக இருந்திருக்காங்க. ராஜாஜியும் திமுகவும் இருந்திருக்கு, ராஜாஜியும் கலைஞரும் எதிராக இருந்திருக்காங்க, இணைஞ்சிருக்காங்க, பிரிஞ்சிருக்காங்க, எல்லாமே இருந்திருக்கு. ஆனால் அந்த ராஜாஜி இறந்த பொழுது அவருடைய நினைவிடம் கிண்டியில் அமைக்கும் பொழுது அவர் விரும்பிய அந்த ராமருடைய அந்த பட்டாபிஷேக கிரீடம் மாதிரி தான். ஏன்னா அவர் ராமாயணத்தை மேலே ரொம்ப இது உள்ளவர், சக்கரவர்த்தி திருமகன் அதை எழுதினவர். அதுக்கு பதில் கொடுத்தெல்லாம் கலைஞர் எழுதியிருப்பார். ஆனால் ராஜாஜியின் விருப்பம் என்ன? அரசியலில் நமக்கு அவர் எதிராக இருந்திருக்கலாம், ஆனால் அவருக்கு அடையாளம் என்ன அப்படின்னு அதை வச்சவர். காமராஜருக்கு காந்திக்கு பக்கத்தில் பெருந்தலைவர் காமராஜரை, காந்தி பிறந்த நாளில் இறந்தவர், காந்தி ஜெயந்தியில் இறந்தவருங்கிறனால காமராஜரை அவருக்கு பக்கத்தில் அடக்கம் பண்ணது மட்டும் இல்லை, கன்னியாகுமரியிலையும் காந்தி மண்டபத்துக்கு பக்கத்தில் காமராஜருக்கு மணிமண்டபம். அப்போ அரசியலில் எதிர் எதிராக இருக்கலாம், ஆனால் அவருக்கான அடையாளம் எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கும் அவருக்கும் கிட்டத்தட்ட இப்போவும் என்ன சொல்லுவாங்க, எம்ஜிஆர் ஆட்சி வரைக்கும் திமுகவில் ஜெயிக்க முடியல அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதில் நடுவில் தோல்வி, உள்ளாட்சி தேர்தலில் அடைஞ்ச படுதோல்வி, நாடாளுமன்ற தேர்தலில் அடைஞ்ச படுதோல்வி, இதெல்லாம் நிறையா இருக்குது. இன்னொரு தேர்தலில் தான் ஜெயிச்சு வந்தது எம்ஜிஆருக்கே தெரியாது, அவர் அமெரிக்காவில் இருந்தார். அந்த மாதிரியான சூழல்கள்லாம் இருந்துச்சு. அதை விட்டுருங்க, அதாவது வரலாற்றில் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் அந்த எம்ஜிஆர் வந்து கடைசி வரைக்கும் முதலமைச்சராக இருந்தவர், அதுவும் வரலாறு தான். அப்போ தன்னை வந்து ஆட்சிக்கே வரவிடாமல் செஞ்சிட்டாரா அப்படின்லாம் நினைக்கல. இன்றைக்கும் இருக்குது எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம், டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம்னு கிண்டியில் இருக்குது. அந்த பெயரை வைத்து அந்த கட்டடத்தை கட்டி அதன் வாசலில் ஒரு எம்ஜிஆர் சிலை இருக்குது. கீழே போய் பாருங்கள், திறப்பாளர் தமிழக முதல்வர் கலைஞர் மு கருணாநிதி. பின்னாடி ஆட்சிக்கு வந்து பழைய நட்பாக இருந்தால் அப்போ பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதன் பிறகெல்லாம் வந்து அரசியலில் என்ன வேணாலும் இருக்கலாம். மாப்போசிக்கு செலவு வச்சுருக்காரு, அப்படி எல்லாமே வச்சுருக்காரு. ஏன் நீங்கள் யோசித்து பாருங்கள், பாபு ஜெகஜீவன் ராம் அவர் தமிழ்நாட்டு தலைவராக, அவர் காங்கிரஸில் இருந்த ஜனதா கட்சியில் இருந்த ஒரு பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த உயர்ந்த தலைவர். அவருக்கு அவருடைய மாநிலத்தில் ஒரு சிலையை திறந்து வச்சாருங்கிறதுக்காக, அது சம்பூர்ணானந்தா சிலையை திறந்து வச்சார். அந்த சம்பூர்ணானந்தா வந்து பெரிய உயர்ந்த ஜாதியைச் சேர்ந்தவர். அவர் சிலையை பட்டியலினத்தைச் சேர்ந்தவர் திறந்து வச்சிடலாமான்னு சொல்லி அதன் மேலே கங்கை நீரை கொண்டு வந்து ஊற்றி அதை புனிதப்படுத்திய, அது தீட்டுப்பட்டுடுச்சுன்னு சொல்லி புனிதப்படுத்தியதாக அவர் ஒரு சிலையை திறந்து வச்சதுக்கே அவங்க மாநிலத்தில் அப்படியான ஒரு நிலை இருந்த சூழலில் தமிழ்நாட்டில் எழிலகத்தின் வாசலில், சென்னையில் இருக்கக்கூடிய எழிலக கட்டடத்தின் வாசலில் அந்த ஜெகஜீவன் ராமுக்கு ஒரு சிலையை நிறுவி முதலமைச்சர் Kalaignar அதை நிறுவி அந்த சிலையை திறப்பதற்கு யார் தெரியுமா கூப்பிட்டு வந்தார்? அன்றைக்கு இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருந்த ஆர். வெங்கட்ராமனை. அங்கே சம்பூர்ணானந்தா சிலையை திறந்துட்டார் அப்படிங்கிறதுக்காக ஜெகஜீவன் ராம் இது தீட்டுப்பட்டுடுச்சுன்னாங்க. ஆனால் இங்கே ஜனாதிபதியை கூப்பிட்டு வந்து, ஆர். வெங்கட்ராமனை கூப்பிட்டு வந்து பட்டியலினத்தை சேர்ந்த ஜெகஜீவன் ராம் சிலையை, அந்த தலைவருடைய சிலையை திறந்து வச்சு அந்த பெல்ஸ் ரோடு என்பதற்கு பாபு ஜெகஜீவன் ராம் சாலை என்று பெயர் வைத்தவர் Kalaignar. இது இங்கே வந்து அவருக்கு சிலை வைக்கிறனால ஏதாவது இங்கே ஒரு ஓட்டு வந்துட போதா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்போ பல நினைவு சின்னங்களை உருவாக்கியவர் அவர் தான். வீரபாண்டிய கட்டபொம்மன் கோட்டை இடிஞ்சிருச்சுன்னா அதை கட்டுறவர் அவர் தான். இங்கே அது ஒரு மறு உருவாக்கமாக பண்ணுறது. இங்கே அதே மாதிரி வஉசியோட இழுத்த செக்கை அதை வந்து காட்சியை எல்லாரும் பார்க்குற மாதிரி வச்சவர். பூம்புகார் கடலில் மூழ்கி போன தமிழர்களுடைய நகரம். நீங்கள் அது வந்து கிரேக்கத்துடன் ரோமாபுரியுடன்லாம் அது வணிக தொடர்பு கொண்டிருந்தது, பண்பாட்டு தொடர்பு கொண்டிருந்ததுன்னு சிலப்பதிகாரத்திலும் பட்டினப்பாலையிலேருந்து எடுத்துக்காட்டுகளை சொல்கிறோம். ஆனால் அந்த கிரேக்கம் இன்னும் இருக்குது, ஏதென்ஸ் நகரம் இன்னும் இருக்குது, ரோம் நகரம் இன்னும் இருக்குது. பூம்புகார் எங்கே போணுச்சு? கடலுக்குள்ளே போயிடுச்சு. அப்போ தமிழர்களுடைய ஒரு இது கடலுக்குள்ளே போயிடுச்சுன்னா அதை தேடி கண்டுபிடிக்கணும், அகழாய்வு நடத்தணும்னா அது ஒன்றிய அரசினுடைய பங்களிப்போடு தான் அதை நம்ம பெருசாக செய்ய முடியும். சரி, அது கிடைக்கும், அது பண்ணுறப்ப பண்ணலாம், அது ஒரு பக்கம் நடக்கட்டும், அதுக்கான முயற்சிகள். அதே நேரத்தில் அழிந்து போன பூம்புகாரை ஒரு ரெப்ளிகாவாக, ஒரு அடையாளமாக, மாடலாக இப்போ இருக்கிற கடற்கரையில் அந்த பட்டினப்பாளையம் சிலப்பதிகாரம் எந்த பூம்புகாரை காட்டுகிறதோ, அந்த எந்த காவிரி பூம்பட்டினத்தை காட்டுகிறதோ, அதுபோலவே ஒரு எழுநிலை மாடம், அதுபோலவே ஒரு நெடுங்கல் மன்றம், அதுபோலவே ஒரு இளஞ்சி மண்டபம், பாவை மண்டபம். அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அந்த படக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கடற்கரையை ஒட்டி இதெல்லாம் அமைஞ்ச பிறகு ஒரு சுற்றுலாத்தலம் ஆயிடுச்சு. அப்போ முழுக்க அந்த சங்காலான பொருட்களை விற்பது, மீனை வறுத்து விற்பது, இதெல்லாம் அந்த அப்படியே வரிசையாக இருக்குது. நீங்கள் அந்த நாளங்காடி பகலங்காடின்னு அதில் சொல்கிற மாதிரியே அந்த ஒரு இதை வந்து இந்த கட்டமைப்பை கொண்டு வந்தார். இவ்வளவும் பண்ணவருக்கு ஒரு சிலை வைக்கிறாங்க, அதை வைக்கிறாங்கங்கிறதெல்லாம் வந்து இன்னும் ஒரு சாதாரண, ரொம்ப சாதாரண, இன்னும் நிறையா வைக்கணும்.
இல்ல, அந்த பேனா சிலை வந்து கடலுக்குள்ள வைக்கிறது இப்ப இருக்கிற நிலைமைக்கு தேவையா அப்படிங்கிற கேள்வியை வந்து தொடர்ச்சியா எழுப்பிட்டே இருக்காங்க.
என்ன நிலைமையில தேவையா அது? இல்லை, என்ன நிலைமை ஆயிடுச்சு தேவையா? இல்லை, எனக்கு தெரியல என்ன நிலைமையில வந்து இப்போ இருக்கிற நிலைமையில தேவையா அப்படின்னா, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு திட்டங்களுக்கு ஒரு ஒரு இது இருக்குது, அது அதுக்கான ஒரு ஒரு இது இருக்குது. அது என்ன மாதிரியானது, அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ அவங்க சொல்லியிருக்கப்படி என்ன, அதுக்கு ஒன்றும் இன்னும் முழுமையான இதெல்லாம் வரணும். அது ஒரு சுற்றுலா மேம்பாட்டு தலமாக வருதுன்னு வச்சுக்கோங்க.
வள்ளுவர் சிலை தான் வச்சாங்க. அதுக்கும் தான் கேட்டாங்க, இவ்வளோ இடத்துக்கு எதுக்கு அந்த போய் சிலையை வைக்கிறீங்கன்னு. இன்றைக்கு அது அடையாளமாக மட்டுமல்ல, இப்போ கன்னியாகுமரிக்கு போகிறவங்களுக்கு ஒரு போட்டில் போய் ரெண்டு இடத்த பார்க்கலாம்ல. அப்போ சுற்றுலாவோட மேம்பாடு அடையுதில்ல, அந்த இடத்துல வந்து ஒரு இது வருதில்ல. அப்போ அது வந்து இன்னும் அதுக்கு அனுமதி வரட்டும். அரசாங்கம் அதை முழுசாக சொல்லலை. ஏன் பதறீங்க? கலைஞருடைய பேனா அப்படின்னா எதிரிகள் இன்னமும் பதறாங்கல்ல, அதுதான் கலைஞரின் வெற்றி.
நன்றி.